குடல் புழுக்கள் இந்த குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருந்ததுன்னா பேட் ஓடர் வரும். அது மட்டும் இல்லாமல் முகத்தில் தேமல் வர்றது, பசியின்மை, மந்தம், இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப நாளாக சளி இருக்குது, வீசிங், ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா அவங்க நிறைய பேருக்கு என்னென்னா நம்ம பேசும்போது வாயில் ஸ்மெல் வர்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நிறைய பேருக்கு ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுற நிறைய பேருக்கு பார்த்தோம்னா லிவர் சிர்ஹோசிஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குது, ஃபேட்டி லிவர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் நமக்கு என்ன ஆகுதுன்னா பேசும்போது வாய் பகுதியில் ஒரு பேட் ஸ்மெல் வர்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குடல் பகுதியில் கழிவுகள் நிறைய இருக்குது அப்படின்னா நமக்கு பேசும்போது வாய் பகுதியில் ஒரு பேட் ஓடர் வர்றதை நம்ம பார்க்குறோம். வாயில் வந்து ஒரு ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீண்ட நாட்களாக நம்ம ஏதாவது ஒரு மருந்துகள் எடுத்துகிட்ருக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு தெரப்பிஸ் எடுத்துகிட்ருக்குறோம், இல்லை மெடிசின்ஸ் நிறைய எடுக்கிறோம், இல்லை ஓசிபி பில்ஸ் நிறைய பெண்கள் சாப்பிட்றது, இதன் காரணமாகவும் வாய்ப்பகுதியில் இந்த மாதிரி பேட் ஓடர், ஹலிட்டோசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வருது. எதனால் இந்த மாதிரி பேட் ஓடர் வருது, நம்ம பேசும்போது ஒரு ஸ்மெல் வருதுன்னா நிறைய காரணங்கள். ஸோ ஒவ்வொன்றா நம்ம என்னன்றதை பார்க்கலாம். அதை வந்து இயற்கையான முறையில் எப்படி சரி செய்யலான்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். Ask Information viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் என்னன்னா பேசும்போது வாயில வந்து ஒரு பேட் ஓடர் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பேசும்போது ஒரு ஸ்மெல் வருதுங்க, கான்ஃபிடென்ட்டாக என்னால் பேச முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரீசன் ஆண்களும் சரி பெண்களும் நிறைய கிட்ஸுக்குமே வந்து பேரண்ட்ஸ் நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வாயில வரக்கூடிய பேட் ஓடர் இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம், முக்கியமாக எதனால் இந்த மாதிரி பேட் ஓடர் வருது, நம்ம பேசும்போது ஒரு ஸ்மெல் வருதுன்னா நிறைய காரணங்கள். ஸோ ஒவ்வொன்றா நம்ம என்னன்றதை பார்க்கலாம். அதை வந்து இயற்கையான முறையில் எப்படி சரி செய்யலான்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பார்த்தோம்னா கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடிய நபர்கள் number one reason, first reason என்னன்னா இதுதான். இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பேசும்போது ஸ்மெல் வருங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அந்த கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் இருக்கிறதுனால உடலே வந்து ஒரு மாதிரி வெயிட்டை பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு ஒர்க்குமே நம்மளால் கான்ஃபிடென்ட்டாக பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேட் ஓடர் மவுத்தில் வந்து வர்றதுக்கு ரீசன், ஃபஸ்ட்டு ரீசன் இது வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தோம்னா குடல் கழிவுகள் நிறைய இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஸோ நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குடல் பகுதியில் கழிவுகள் நிறைய இருக்குது அப்படின்னா நமக்கு பேசும்போது வாய்ப்பகுதியில் ஒரு பேட் ஓடர் வர்றதை நம்ம பார்க்குறோம். வாயில் வந்து ஒரு ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குடல் கழிவுகள் இருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்மள வந்து ரொம்ப நிறைய ஃபுட்டு எடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ சித்த மருத்துவத்தில் பேசிக்காகவே பார்த்தோம்னா ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த குடல் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கான வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய நம்ம வந்து ஃபுட் எடுக்கிறோம். முக்கியமாக ஜங்க் ஃபுட்ஸ், இந்த அசைவ உணவுகள் விரும்பி சாப்பிட நிறைய சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு பார்த்தோம்னா நம்மளுடைய இன்டெஸ்டைனில் டாக்ஸின்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் வாய்ப்பகுதியில் பேசும்போது ஒரு பேட் ஓடர் வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம், குடல் புழுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். வயது வித்தியாசமே இல்லாமல் நிறைய பேருக்கு குடல் பகுதியில் புழுக்கள் இருக்குது. ஸோ குடல் புழுக்கள் இந்த குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருந்ததுன்னா பேட் ஓடர் வரும். அது மட்டும் இல்லாமல் முகத்தில் தேமல் வர்றது, பசியின்மை, மந்தம், இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா நமக்கு அல்சர், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன். அல்சர் பிரச்சனை இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு பார்த்தோம்னா பேசும்போது வாய்ப்பகுதியில் ஒரு பேட் ஓடர் வர மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கும். பல வருஷமாக அல்சர் இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக அதை நம்ம ட்ரீட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நமக்கு குடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தால் வாய்ப்பகுதியில் ஸ்மெல் வர்றது பார்க்குறோம். இதை தாண்டி பார்த்தோம்னா நமக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், நிறைய பேருக்கு ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுற நிறைய பேருக்கு பார்த்தோம்னா லிவர் சிர்ஹோசிஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குது, ஃபேட்டி லிவர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் நமக்கு என்ன ஆகுதுன்னா பேசும்போது வாய்ப்பகுதியில் ஒரு பேட் ஸ்மெல் வர்றதை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நிறைய குழந்தைகளுக்கு பார்த்தோம்னா டான்சிலைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும். டான்சிலைட்டிஸ் அப்படின்னா நம்ம தொண்டை பகுதியில் டான்சில்ஸ் வந்து அதிகமான வீக்கம் ஏற்பட்டு அதில் இன்ஃபெக்ஷனோ இல்லை இன்ஃப்ளமேஷனோ இருந்தால் வீக்கம் ஏற்பட்டு நமக்கு பிரச்சனைகள் உண்டாகுது. ஸோ இந்த மாதிரி டான்சிலைட்டிஸ் இருக்குனாலும் நமக்கு பேசும்போது வாயில் ஒரு மாதிரி பேட் ஓடர் வர்றதுன்னு சொல்லுவாங்க. இதை தாண்டி நமக்கு ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா கண்டிப்பாக ரொம்ப நாளாக சளி இருக்குது, வீசிங், ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா அவங்க நிறைய பேருக்கு என்னென்னா நம்ம பேசும்போது வாயில் ஸ்மெல் வர்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போது நம்ம நெஞ்சு பகுதியில் நீண்ட நாட்களாக சளி தொந்தரவு இருந்துச்சுன்னா அதை வந்து சரி செய்யறதுக்கான வழிமுறைகள் என்னவோ அதை பார்க்கணும். அதே மாதிரி இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்குனாலும் நமக்கு வாய்ப்பகுதியில் பிரச்சனைகள் ஏற்படுது. முக்கியமாக மவுத் அல்சர் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ வாய்ப்பகுதியில் புண்ணு இருக்குது, நாக்கில் வந்து டங்க்கில் வந்து நிறைய பேருக்கு இந்த ஹீட் எக்ஸஸாக ஹீட் ஆச்சுன்னா புண்கள் வரும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் நமக்கு பேசும்போது ஒரு ஸ்மெல் வர்றது நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே என்ன பேசிக்காக நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் நிறைய இருக்குது, குடல் பகுதியில் கழிவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா லிவர் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஸ்ப்ளீன் மண்ணீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குனாலும் இதெல்லாம் ஒரு ரீசன் சொல்லலாம். இதுக்கப்புறம் நீண்ட நாட்களாக நம்ம ஏதாவது ஒரு மருந்துகள் எடுத்துட்ருக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு தெரப்பிஸ் எடுத்துட்ருக்குறோம், இல்லை மெடிசன்ஸ் நிறைய எடுக்கிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த பெயின் கில்லர்ஸ் மாதிரியோ இல்லை ஓசிபி பில்ஸ் நிறைய பெண்கள் சாப்பிட்றது, இதன் காரணமாகவும் வாய்ப்பகுதியில் இந்த மாதிரி பேட் ஓடர், ஹலிட்டோசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வருது. இதை சரி செய்யணும்னா இந்த காரணங்கள் அப்படின்னு நான் ஒன்று ஒன்றா சொன்னேன் இல்லைங்களா, இந்த காரணங்களை சரி செய்யும் பொழுது நமக்கு வாய்ப்பகுதியில் இந்த பேட் ஓடர் அப்படின்ற பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சரியாகுது. முதல்ல இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கான வழிமுறைகளை நம்ம எடுத்துக்கணும். ஸோ அப்போ சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டே நம்ம என்ன பண்ணலான்னா, நமக்கு சுகர் பிபி இல்லை அப்படின்னா வீட்லேயே நம்ம வந்து குடல் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிக்கணும். இல்லை ஒருவேளை நமக்கு வந்து பிபியோ இல்லை நமக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, இதயம் தொடர்பான பிரச்சனைகளோ இல்லை சிகிச்சைகளோ போயிட்டுருக்குன்னா மருத்துவரை ஆலோசனை செய்து அதுக்கப்புறம் நம்ம வந்து குடல் பகுதியை எப்படி சுத்தம் செய்யலாம், அதற்கான மெடிசன்ஸ் எவ்வளோ டோசேஜ் அப்படின்றத நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ பேசிக்காக பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய அந்த முருங்கன் விதை மாத்திரையோ இல்லை சித்தாதி எண்ணெய் இந்த மாதிரி மெடிசன்ஸை வந்து பயன்படுத்தி நம்ம குடல் பகுதியை வந்து சுத்தம் படுத்திக்கலாம். ஸோ ஒரு நாள் முழுவதுமே இந்த மருந்தை நம்ம எடுக்கும்பொழுது குடல் பகுதி நமக்கு நல்லாவே சுத்தமாகுது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு இந்த அல்சர் ப்ராப்ளம் இருக்கும்போது இந்த குடல் கழிவுகளை வெளியேற்றுற இந்த ப்ராசஸ், அந்த பேதி மருந்து வந்து எடுக்கக்கூடாது. நமக்கு அல்சர் இருக்கும்போது அதை சரி செய்யறதுக்கான மருந்துகளை ஃபஸ்ட்டு எடுக்கணும். அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ப்ராசஸை பார்த்துக்கலாம். ஸோ அப்போ நமக்கு வந்து ரொம்ப நாளாக அல்சர் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு ரொம்ப எளிமையான வழிமுறைகள் இருக்குது. உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காரமான உணவுகளோ இல்லை புளிப்பான உப்பு சுவை சேர்ந்த உணவுகளோ நம்ம எடுக்காமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். இதற்கு பேசிக்காக நம்ம சித்த மருத்துவத்தில் ஏலாதி சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இந்த ஏலாதி சூர்ணம் நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப ஈஸியாக நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து குணமாகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு நான் இந்த மருத்துவ குறிப்பை சொல்லியிருக்கேன், நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் ஃபீட்பேக்கும் சொல்கிறீங்க. ஸோ இந்த ஏலாதி சூர்ணம் அப்படின்னு சொல்கிறது ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு மெடிசன். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக ப பயன்படுத்தணும். ஸோ அரை ஸ்பூன் எடுத்து நம்ம பாலில் கலந்து குடிக்கும்போது நம்ம ஸ்டொமக்கில் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் குணமாகும். அதே மாதிரி வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய புண்களும் குணமாகுது. ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து அல்சர் குணமாகணும், வாயில் வரக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறதுக்கும் கல்லீரலை பலப்படுத்துவதற்கும் நம்ம நெய் வகை மருந்துகளை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக மணத்தக்காளி நெய் நம்ம பயன்படுத்தலாம். இந்த மணத்தக்காளி நெய் அப்படின்னு சொல்கிறது வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். தேவையான அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிலோ நெய் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மணத்தக்காளி இலைகளை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இது வந்து ஒரு இருநூறு கிராம் இருக்கணும். ஸோ அரைத்த விழுது, மணத்தக்காளி கீரை வந்து அரைச்ச விழுது ஒரு இருநூறு கிராம். இதனோட பார்த்தோம்னா ஐம்பது கிராம் அளவுக்கு அதிமதுரம் பொடி, ஐம்பது கிராம் அளவுக்கு சீரகப்பொடி, இது ரெண்டும் தேவை. ஸோ இது நம்ம வீட்டிலே எப்படி ரெடி பண்ணலாம்? நெய்யில் இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்ம காய்ச்சணும். நல்லா காய்ச்சின பிறகு வடிகட்டி இந்த நெய்யை நம்ம வந்து பயன்படுத்தலாம். எப்படின்னா காலை இரவு. ஸோ ரொம்ப அல்சர் இருக்குனாலும் மதிய வேலைகள்லையும் இதை பயன்படுத்தலாம். ஸோ நம்ம சாப்பாடு உணவு எடுப்பதற்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஒரு பத்து எம்எல் நெய்யை வந்து நம்ம குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது இது இது எதற்கெல்லாம் பயன்படுத்துனா முக்கியமாக வாய்ப்பகுதியில் வரக்கூடிய துர்நாற்றத்தை சரி செய்யவும், வயிற்றில் அல்சர் இருக்குனாலும், குடல் பகுதியில் புழுக்கள் இருக்குது, வார்ம் இன்ஃபெஸ்டேஷன், இதை சரி செய்யறதுக்கும் நமக்கு இந்த மணத்தக்காளி நெய் பயன்படுது. ஸோ இதில் அதிமதுரம் சீரகம் ரெண்டும் சேர்ந்துருக்கிறதுனால இதுவும் நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை வெளியேற்றும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இதை வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதற்கு அடுத்ததாக நமக்கு நுரையீரலில் பிரச்சனை இருக்குனாலும் வாய்ப்பகுதியில் துர்நாற்றம் வருது, ஆஸ்மா இருக்குது, வீசிங் இருக்குது அப்படின்னா இதை சரி செய்யறதுக்கான பேசிக் மெடிசன்ஸை நம்ம பயன்படுத்தலாம். இதற்கு ஆடாதோடை மணப்பாகு, தாலி சாதி சூரணம், இது பேசிக்காக சித்த மருந்தகங்களில் கிடைக்கும். இதை வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை இதை தாண்டி ரொம்ப நாளாக வீசிங் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, அதை சரி செய்யணும்னாலும் அதற்கேற்ற சித்த மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இல்லை ரொம்ப நாளாக சைனசைட்டிஸ் இருக்குன்னா நம்ம சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய நீர்க்கோவை மாத்திரையை பயன்படுத்தலாம். இது வந்து வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மாத்திரை தான். இதை வெந்நீரில் கலந்து ஒரு இரண்டு மாத்திரை அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து நம்ம நெற்றியில் பத்து போடணும். ஸோ தொடர்ந்து இதை பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கபம் குறையும். ஸோ நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி குறையிறது, நெற்றி பகுதியில் தலையில் நீர் கோ கோர்த்துருக்கு, இதை குறையிறதுக்கும் நம்ம இந்த மெடிசன்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய உணவு முறை ரொம்ப முக்கியம். தினமுமே கொஞ்சம் நம்ம டீ காஃபி நிறைய குடிக்கிறோம், இல்லை அவுட் சைட் ஃபுட் நிறைய எடுக்கிறோம், ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய எடுக்கிறோம்னா அது எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு காய்கறிகள், கீரைகள், தினமும் கொஞ்சம் ப்ரோட்டீன் டயட் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடலை, அதாவது சுண்டல் வகைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, முளை கட்டிய பயிறு வகைகள், அதை நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுதும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், உள்ளே இருக்கக்கூடிய புண்கள் எல்லாமே ஆற ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஹலிட்டோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பகுதியில் வரக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த டூத் பவுடர் ரொம்ப முக்கியம். ஸோ டூத் பவுடர் சொல்லுது மூலிகை டூத் பவுடர் நம்ம யூஸ் பண்ணும்போது பற்களோ இல்லை வாய்ப்பகுதியில் வந்து கேவிட்டிஸ் இருக்குது, பற்களில் பிரச்சனை இருக்குது, ஈறுகளில் வீக்கமோ ரத்த கசிவோ இருக்குனாலும் நமக்கு இந்த வாய் துர்நாற்ற பிரச்சனை இருக்கும். அதை சரி செய்யறதுக்கும் நம்ம ஹெர்பல் டூத் பவுடர் பயன்படுத்தலாம். திரிஃபலா சூரணம் வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நம்ம வாய் கொப்பளிச்சுக்கிட்டே வந்தனாலும் இதனோட படிகார நீரும் பயன்படுத்தலாம். படிகார நீர் அப்படின்ற மருந்து ஒரு நூறு எம்எல் தண்ணியில் பத்து எம்எல் கலந்து ரெண்டு மூணு வாட்டி நம்ம வாய் கொப்பளிச்சுக்கிட்டே வந்தனாலும் வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய வலிகள், ஈறு வீக்கம் இது எல்லாமே குணமாகும். இந்த பதிவில் வாய் துர்நாற்றம் ஏற்படுவதற்கு காரணங்கள் என்ன, அதை எப்படி எளிமையாக நம்ம சரி செய்யலாம் அப்படின்றத பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.